இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திர பிரதேச மாநிலம் சித்தூர் பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் திருப்பூர் பகுதியில் உள்ள ஒரு பனியன் தொழிற்சாலையில் தன்னுடைய கணவருடன் பணிபுரிந்து வந்தார். 4 மாத கர்ப்பிணியாக இருந்த அந்த பெண் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி தன்னுடைய தாயை பார்ப்பதற்காக சொந்த ஊருக்கு செல்வதற்காக கோவையிலிருந்து திருப்பதிக்கு செல்லும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலில் தனியாக பயணம் செய்தார். மகளிர் மட்டும் செல்லும் பெட்டியில் பயணம் செய்தார். வேலூர் அருகே ரயில் சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர் ஒருவர் அந்த பெட்டியில் ஏறியிருக்கிறார். ரயில் பெட்டியின் கழிவறையில் அந்த நபர் பதுங்கியிருந்தார். கேவிக்குப்பம் அருகே ரயில் வந்தபோது கர்ப்பிணி பெண் கழிவறைக்கு சென்றுள்ளார். அப்போது அவருக்கு மர்ம நபர் பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறார். இரண்டு பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்ட நிலைமையில் கர்ப்பிணி பெண் கூச்சலிட்டுள்ளார். ஆத்திரமடைந்த அந்த மர்ம நபர் கர்ப்பிணி பெண்ணை ரயிலிலிருந்து கீழே தள்ளியிருக்கிறார். இதில் காயமடைந்த அந்த பெண் அலறியுள்ளார். இதனை கேட்டு அந்த பகுதியில் இருந்த மக்கள் சென்று பார்த்தபோது கை மற்றும் கால்களில் படுகாயங்களுடன் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக ரயிலில் இருந்த பெண்களும் காயங்களுடன் பெண்ணை பார்த்த பொதுமக்களும் உடனடியாக கேவிக்குப்பம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் விரைந்து வந்த கேவிக்குப்பம் போலீசார் அந்த பெண்ணை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் வேலூரில் இருக்கக்கூடிய அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கை கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அந்த கர்ப்பிணி பெண்ணிடம் விசாரணை நடத்திய போலீசார் ரயிலில் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளின் புகைப்படங்களை காண்பித்தனர். அதில் ஒருவருடைய அடையாளத்தை அந்த பெண் காட்டினார். அந்த நபர் கேவிக்குப்பம் அடுத்த நாகல் ஊராட்சிக்கு உட்பட்ட பூஞ்சோலை கிராமத்தை சேர்ந்த ஹேமராஜ் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக ஹேமராஜ் 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். ரயிலில் தனியாக பயணம் செய்யும் பெண்களிடம் குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் ரயில் சைக்கோ கில்லர் என தெரிய வந்திருக்கிறது. கீழே தள்ளிவிடப்பட்ட கர்ப்பிணியின் வயிற்றிலிருந்த 4 மாத சிசுவின் இதய துடிப்பு நின்றதாக மருத்துவர்கள் தெரிவித்ததை அடுத்து சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை மூலம் மருத்துவர்கள் அதை அகற்றினர். இந்த நிலைமையில்தான் ஓடும் ரயிலில் கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கீழே தள்ளிய ஹேமராஜை குற்றவாளி என தீர்ப்பளித்த திருப்பூர் நீதிமன்றம் அவருக்கு சாகும் வரை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி மீனாகுமாரி ஹேமராஜை குற்றவாளி என கடந்த ஜூலை 11ஆம் தேதி அன்று தீர்ப்பளித்தார். அதன் பிறகு ஜூலை 14ஆம் தேதி அவருக்கு தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டன. அதன்படி கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து ரயிலிலிருந்து தள்ளிவிட்ட ஹேமராஜுக்கு 3 ஆயுள் தண்டனை, சாகும் வரை கடுங்காவல் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு மத்திய அரசு 50 லட்சம் ரூபாயும் மாநில அரசு 50 லட்சம் ரூபாயும் இழப்பீடு என மொத்தம் 1 கோடி ரூபாய் தர வேண்டும் என்று திருப்பூர் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி மீனாகுமாரி உத்தரவிட்டிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.